வயது குறைந்தவர்களுக்கு அதிகமாக மாரடைப்பு சம்பவங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது. நாங்களும் காணொளி வழியாகவும் பார்த்திருந்தோம். அண்மை காலங்களாக விளையாட்டு போட்டிகளின் போது அல்லது உடற்பயிற்சிகளின் போது திடீரென்று கீழே விழுந்து என்ன நேற்று இருப்பவர் இன்றைக்கு இல்லை, அந்த மாதிரியான ஒரு சூழல் காணப்படுகிறது. இதற்கு பிரதான காரணம் என்ன டாக்டர்?
குறைந்த வயது என்று கூறும் பொழுது நாங்கள் ரெண்டு விடயத்தை கவனிக்கலாம். ஒன்று வந்து சிறுவர்களாக இருக்கலாம். சிறுவர்களாக இருக்கும் பொழுது மாரடைப்பு வருவதற்கான முக்கிய காரணம் அவர்களின் முடியுறு நாடிகளில் ஏற்படும் பிறப்பிலே ஏற்படும் சில குறைபாடுகளாகும். ஆனால் இள வயது என்று சொல்லும் பொழுது நாங்கள் சாதாரணமாக ஐம்பது வயதுக்கு குறைந்தவர்களை கருதுவோமே ஆகில் அவர்களுக்கு ஏற்படும் மாரடைப்பு முக்கியமாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் வாழ்க்கை முறை மாற்றமும் மற்ற உணவு பழக்க வழக்கம், சிகரெட் புகைத்தல் என்பதுதான் முக்கியமான காரணம். அத்துடன் இப்பொழுது நீங்கள் இந்த மாரடைப்புடன் வரும் இளம் வயதினரை பார்த்தீர்களே ஆனால் அவர்கள் எப்பொழுதும் மிகவும் ஒரு மன நெருக்கடிக்குள்ளான வாழ்க்கை முறை, மன நெருக்கடிக்குள்ளான தொழில் முறைகளில் ஈடுபடுபவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த காலத்திலே அந்த விவசாயம் செய்த காலத்திலே போதுமான அளவு உடற்பயிற்சி இருக்கும், போதுமான அளவு ஓய்வு இருக்கும்.
ம்.
இப்போது இளைஞர்களுக்கு அந்த ஓய்வும் உடற்பயிற்சி என்பவை செய்வதற்கான நேர கால அவகாசம் இல்லாததினால் அதே மன நெருக்கடியில் தான் அவர்கள் வாழ்கின்றார்கள்.
ம்.
இதுதான் ஒரு முக்கிய காரணம். அதை விடுத்து புகைத்தல் ஒரு காரணமாக கூறலாம். ஆனால் அதை விட அந்த மன நெருக்கடியும் ஒரு வாழ்க்கை முறை மாற்றமும் தான் முக்கியமான காரணங்களாக அமைகின்றன.